அனைத்து நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்களை RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். ஏன்னா யெமினிய ஹவுதிகள் ரொம்ப முழுமையாக கிளைம் பண்ணுறாங்க, அமெரிக்காவுடைய சூப்பர் ஹார்னட் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினது நாங்கள் தான். இப்போ இப்படி ஓரமாக கதை சொல்லுங்கள், இதுக்கப்புறமும் இல்லை இன்னும் பெரிய சம்பவம்லாம் செய்ய போகிறோன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. அமெரிக்கானுடைய சிஐஏனுடைய ஒரு குவார்ட்டர்ஸ், ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருந்திருக்கிறது அங்கே உக்ரைனுக்குள்ளார. அதையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மொதல் செய்தி போப் பிரான்சிஸ் அவர்களை பற்றி பார்த்துட்டு போயிடலாமே. போப் பிரான்சிஸ் அவர்கள் இப்போ கிறிஸ்மஸ் வேறு நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, அதற்கான சிறப்பு பிரார்த்தனைகள் சிறப்பு கூட்டங்கள்லாம் நடைபெறும் இல்லையா. அதனால் சிறப்பு பிரார்த்தனை சிறப்பு கூட்டங்களில் கலந்துக்கிட்டு போப் பிரான்சிஸ் அவர்கள் மக்கள் மத்தியில் பேசும்போது ஒரு விஷயம், இந்த உலகத்துக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்தார். இஸ்ரேல் வந்து அப்பாவித்தனமாக இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகள் மீதெல்லாம் பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அதனால் இந்த கிறிஸ்மஸ் அதுவுமா வந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துங்க, போதும். இந்த உலகத்தில் எந்த ஒரு போரும் இல்லாமல் அமைதியாக இந்த பூலோகத்தில் பூ மலர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் சொல்கிறேன், ப்ளீஸ் நிறுத்துங்க. இஸ்ரேல் வந்து இப்படி ஒரு தாக்குதலை நிகழ்த்துகிறதுன்னா அப்படி இப்படி அது காசாக்குள்ள நிகழ்த்தலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இங்கே இஸ்ரேலுக்கு சரியான கோபம், பயங்கரமான கோபம். அப்படியே நேரில் இருந்திருந்தாங்கன்னா வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க போல். நெதன்யாகு அவர்கள் தரப்பில் இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏன் இதே விதமான கண்டனம் வந்து ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ளே நிகழ்த்தும் போது சொல்லலை நீங்கள்? அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு மட்டும் சாதகமாக பேசுகிறீங்க, எங்களுக்கு மட்டும் சாதகமாக பேசலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு வகையில் இங்கெல்லாம் அந்த யூடியூபர்ஸ்லாம் பெரும்பாலும் இதை அனுபவிப்பாங்க. எப்படி அனுபவிப்பாங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் சொல்கிற மாதிரி இருந்தால், ஓ சங்கி சாஃப்ட் சங்கி அப்படின்னுவாங்க. ஓ இந்த பக்கம் வந்தால் ஓஹோ இந்த பக்கம் திராவிட மாடலா ஓஹோ அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி அவரும் பாவம், நீ என்ன இவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா, எங்கே பார்த்து இதை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு அந்த பக்கம் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே அவர் இப்போ அனுபவிச்சிட்டார். யார் இப்போ பிரான்சிஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாரு, அங்கே நேட்டோ நாடுகள்லாம் அப்படி இப்படின்னு பிளான் பண்ணி ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அதற்கு வந்து நீங்கள் ஏன்பா நேட்டோ நாடுகள் அவங்களோட வாசப்படியில் போயிட்டு குலைச்சிட்ருக்கீங்க, பார்க்கிங் டாக்ஸ், நீங்கள் அவர் வாசப்படியில் குலைக்கிறதுனால தான் குச்சி எடுத்து அடிக்க தான் செய்வாங்க, ஆனால் அப்படி தள்ளி வந்துட்டிங்கன்னா அந்த போரே நடக்காதே அப்படின்னு சொல்ல உடனே நேட்டோ நாடுகளில் வெகுண்டு எழுந்து போய் அவரை திட்ட, ஓஹோ சாஃப்ட் சங்கியாக மாறிட்டீங்களா, இல்லை நிஜமான சங்கியாக மாறிட்டீங்களா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை இந்த பக்கம் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பேசினோடனே ரஷ்யா வந்து ஒரு பக்கம் வந்து போப் பிரான்சிஸ் அவர்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் நினச்சிக்கிட்டேன், இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களை இந்த அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களே, ஹமாஸையும் இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் ஏங்க இப்படிலாம் சொல்ல போகிறோங்க அப்படின்னு கேட்குறாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. சரி, ஓகே. இன்னொரு தகவலையும் நம்ம கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போயிடலாம். தொடர்ந்து 2-3 நாட்களாக யூகே பத்திரிகைகளில் அங்கேயும் இங்கேயும் அரசல் புரசலாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, லேபர் பார்ட்டி வந்து இப்போ இராணுவத்துக்கு பெரிய அளவுக்கு சம்பளத்தை உயர்த்தியிருக்காங்களாம், 6%க்கு மேலே உயர்த்திருக்காங்களாம். அப்போ கூட வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து இராணுவத்திலேருந்து வெளியேறாங்களாம். சம்பளத்தை உயர்த்த உயர்த்த அங்கே போய் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னா யாரும் ஜாயின் பண்ண விருப்பம் வெளியேற தான் விரும்புகிறாங்களாம். பார்த்து பாஸ், கடைசியில் யூகேஎல் இராணுவமே இல்லாமல் தள்ளாட போகிறீங்க, வெறும் வீரவாசனத்தை மட்டும் விட்டுட்டு போகிறீங்க. நேற்று சொன்ன தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அங்கே அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. சரி, விஷயம் என்ன அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து ஹவுதிகளை பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு டைலாக், சாதாரண டைலாக் இல்லை, அப்படியே அவர் பேசும்போது மைக்கே கடிச்சு துப்புற அளவுக்கான ஒரு டைலாக். ஹவுதிகள் பொறுத்த வரைக்கும் ஈரான பேக் போனாக இருந்து தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ டெய்லியும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. நீங்கள் ரிசல்ட்டு நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்ப்பீங்க. காசாவுக்குள்ளே என்ன நிகழ்ந்ததோ, அங்கே லெபனானுக்குள்ளே என்ன நிகழ்ந்ததோ அதே அளவுக்கான ரிசல்ட் கூடிய வரையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு தான் எமினி ஹவுதிகள் நேற்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள்லாம் வந்து அமெரிக்காவுக்கே தண்ணி காட்டினவங்க, நீங்கள்லாம் உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோன்ட்டாங்க. என்னப்பா அமெரிக்காவுக்கே தண்ணி காட்டிட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க தானே? என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, உங்களுடைய FA-18 super hornet போர் விமானம் என்பது ரொம்ப ரொம்ப அதிநவீன போர் விமானம். அவ்வளோ சீக்கிரம் நீங்களே ஃப்ரெண்ட்லி ஃபயர் நடத்தினா கூட அதை சுட்டு வீழ்த்த முடியாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு நேவின்றீங்க. மோஸ்ட் அட்வான்ஸ்டு நேவி ஃபைட்டர் ஜெட்டை போயிட்டு நீங்களே இது பண்ணால் கூட அது விலகி போகிற அளவுக்கு சக்தி படைச்சது. உண்மையை ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு எமினி ஹவுதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நாங்கள் 8 க்ரூஸ் மிசைல்ஸு, 17 ட்ரோனு, அது இல்லாமல் இன்னும் மேற்கொண்ட தாக்கல் நடத்தணும். அந்த தாக்குதலில் தான் நீங்கள் F-18 ஏர்கிராஃப்டை இழந்தீங்க. உண்மையை ஒத்துக்கிட்டு போங்க, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க? இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லட்டுமா? நாங்கள் அடித்த அடியில் யூஎஸ்எஸ்னுடைய போர் கப்பல் அந்த இடத்துல இருந்தது இல்லையா, பின்னோக்கி கிளம்பிட்டாங்க. இப்போ எத்தனை நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 400 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் பக்கத்துல இருந்து தாக்கல் நடத்தினாங்க. இன்னும் கொஞ்சம் பேக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பின்னாடி தள்ளி போயிட்டாங்க. இன்னும் நாங்கள் அடிக்கிற அடியில் இன்னும் நீங்கள் பின்னாடி போக போகிறீங்க. நாங்களாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம், அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அது இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, எங்களை எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓஹோ நீங்கள் இந்த அளவுக்கு தயாராகிட்டீங்க, நாங்கள் என்ன அடிக்க போகிறோங்கன்றாங்க. அவங்க பார், அமெரிக்கா போர்க்கப்பலுக்கு வந்த சோதனையை பற்றியா, அமெரிக்கா போர் விமானத்துக்கு வந்த சோதனையை பற்றியா, ஏற்கனவே நாங்கள் சுட்டு வீழ்த்தாத ட்ரோனா, எப்படி நாங்கள் சுட்டு வீழ்த்தாத ட்ரோனா, போய் அவங்கக்கிட்ட கவுண்டிங் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து எமினி யவதிகள் வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள்.
அதே போல் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, சிரியா பகுதிக்குள்ளே பிடிச்சாங்க இல்லையா, சிரியா பகுதிக்குள்ளே கோலனைட்ஸ் பக்கத்தில் இன்னும் அடுத்தடுத்து முன்னேறுறாங்க. அந்த எல்லை பகுதியில் இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே பாருங்கள், சும்மா அந்த எல்லை ஓரத்தில் ஜிகாதிஸ் அதிகமாக இல்லை அப்படின்னா எங்களுக்கு இந்த எல்லை பகுதியில் பிரச்சனையே இல்லை. அதனால் எஸ்டிஎஸ் அரசாங்கம் இதையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். ஜிகாதிஸ் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் ஈஸியாக கொஞ்சம் எல்லை பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. நேற்று துருக்கி வந்து பயங்கரமாக பேசிட்டாங்க. மேபி துருக்கி வந்து ஃபுல் ரோல் பிளே வந்து உள்ளே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பக்கம் இஸ்ரேலும் அந்த பக்கம் குர்திஸ் அமெரிக்காலாம் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சிரியாவுடைய பிரச்சனை எனக்கு உயர மாதிரி தெரியல. போகிற போக்க பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறுற மாதிரி தான் தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே நம்ம அமெரிக்காவுடைய தகவல் பார்க்கும்போது 2 நாளைக்கு முன்பு ரஷ்யா வந்து உக்ரைனுடைய தலைநகர் கியூவில் பெரிய தாக்கல் நடத்தினாங்க இல்லையா? அதில் குறிப்பாக அமெரிக்காவுடைய சிஐஏனுடைய ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. சிஐஏ ஆஃபீஸ் வந்து கரெக்டாக குறி வைத்து தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய ரஷ்யாவுடைய லெப்டினன்ட் ஜெனரல் கொல்லப்பட்டதற்கு பின்புலமாக இருந்து கணக்கச்சிதமாக பிளானை முடிச்சது அமெரிக்காவுடைய சிஐஏ. அவனை பிடிச்சி விசாரணை பண்ணாங்க இல்லையா? விசாரணை பண்ணதில் அதுதான் இப்போதைய நிலைமை கிடைச்ச தகவல் சொல்கிறாங்க. அது குறிப்பாக அந்த தாக்கல் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்பு தான் அமெரிக்காவுடைய சிஐஏனுடைய வில்லியம் பர்ன்ஸ் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி அவர்களை பார்த்து பல பலிய திட்டங்களை வந்து தீட்டி போய் சென்றிருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த கட்டிடங்களை முழுமையாக வந்து தகர்த்திருப்பதாக ரீசண்டாக வந்த செய்திகள் சொல்லியிருக்காங்க. நான் அமெரிக்க தரப்பில் எதுவும் உறுதிப்படுத்தாமல் தான் இருக்காங்க. கடந்த 2 நாட்களாக 21, 22 மொத்தம் 2 நாட்களாக சேர்த்தணும் அப்படின்னா 100லிருந்து 103 ட்ரோன் மேலே பெரிய தாக்குதலை நிகழ்த்திருக்கிறாங்க உக்ரைன் மீது ரஷ்யா. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த தாக்குதலாக இருந்தாலும் சரி இதுவரையும் நாங்கள் 52 பக்கம் வந்து சுட்டு வீழ்த்திட்டோம். டிஷம், டிஷம், டிஷம் இந்த பக்கம் இந்த பக்கம் சுட்டு வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. மீதி 44 என்ன பண்ணிட்டாங்க, ரேடார்லேயே தென்படலை, எங்கேயோ போயிடுச்சு. எங்களோட வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஒருவேளை திருப்பி அவங்களே போய் தாக்கல் நடத்திருச்சான்னு எங்களுக்கு தெரியல. அப்போ அவங்களுடைய கணக்கு கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா முன்ன ஒரு 52 சுட்டு வீழ்த்திட்டாங்க, 44 பக்கம் வந்து வேறு எங்கேயோ போயிடுச்சு. ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 96 பக்கம் வந்துருச்சு. அப்போ 96இல் மொத்தம் 103ன்னும் போது இதில் ஒரு 4, அதில் ஒரு 3, மீதி 7 தான் வந்து தாக்குதலுக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அந்த 7மே வந்து ரொம்ப லேசாக தான் இருக்குன்றாங்க. இருந்தாலும் வந்து கியூ பத்திரிகைகள் இல்லை எங்களுடைய ரெசிடென்ஷியல் பில்டிங் மீதி மிக முக்கியமான இடங்கள்லாம் வந்து தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதா சொல்கிறாங்க. பரவாயில்ல, உக்ரைன் வந்து எத்தனை வந்தாலுமே இப்போ சுட்டு வீழ்த்துற அளவுக்கு பெரிய டெவலப் ஆகிட்டாங்கன்னும் போது பெரிய விஷயம்தான். ஆனால் கரெக்டு தான். ஆனால் இலக்குகள் குறிவை தாக்கல் நடத்தப்படுகிறது, இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு அதை எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எட்டாமே சுட்டு வீழ்த்திடுறீங்க, ஆனால் எப்படி தாக்கல் நடக்கிற பகுதியை ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க? அதுதான் ஒரு புரியாத புதிராக இருக்குல்ல. அனுப்புகிற 100ன்னா 100மே சுட்டு வீழ்த்திடுறாங்க.
ஆமாங்க, என்னை இப்படி பார்க்காதீங்க, நிஜம்தான். ஆனால் புகைப்படங்களும் வீடியோ பதிவுகளும் வரதை பார்த்தா இல்லை இல்லை அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பெரிய அழிவுகளை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி மற்ற செய்திகள் அப்படின்னா ரஷ்யாவுக்கு இன்னொரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ராபர்ட் ஃபைகோ அவர்கள், ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் நேற்று புடின் அவர்களை போய் பார்த்து சந்திச்சிட்டார். சமீப காலமாக உக்ரைன் மீது பகிரங்க குற்றச்சாட்டை சுமத்திய ராபர்ட் ஃபைகோ அவர்கள் 500 மில்லியன் டாலர் பக்கம் நான் உங்களுக்கு லஞ்சமாக கொடுக்குறேன் நேட்டோ நாடுகள் இணைவதற்குன்னு சொல்லப்பட்ட நபர். அது இல்லாமல் இவர் பதவி ஏற்றுக்கிட்ட இரண்டாவது நாளே வந்து கொலை முயற்சி மேற்கொண்டாங்க, சுடப்பட்ட நபரை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சிறை மருத்துவமனையிலிருந்து உயிர் தப்பிச்சு வந்திருக்கார். இப்போ என்ன ஊடகங்கள் சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இவர் எதிர்த்துட்டு போயிட்டு அங்கே புடின் அவர்களை சந்திச்சார் அப்படின்னா வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதாவது ஐரோப்பாவுக்குள்ளார கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா சமீப காலமாக ஐரோப்பாவுக்குள்ளார பேருக்கு தான் ஜனநாயகம் மலரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அங்கே ஜனநாயகம்லாம் இல்லை. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறாங்க. இப்போ ரொமானியானுடைய முன்னாள் அதிபர்னு சொல்ல முடியும், ஏன்னா லஹானிஸ் அவர்கள் தான் ஆட்சி காலம் நேற்றோடு முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதிபர் தேர்தல் ஆக்சுவலாக நடந்து இந்நேரம் தேர்ந்தெடுத்திருக்கணும் ரொமானியாவில், இப்போ தேர்ந்தெடுக்கலை. அவர் என்ன சொல்லிட்டாரு, அதிபர் தேர்தலே நடக்கலை, என்னோடய பதவி காலம் முடிஞ்சால் கூட அடுத்த அதிபர் வர வரைக்கும் நான் வந்து அதில் தான் உட்காரவன்றாங்க. ஆனால் அங்கே என்ன சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை உங்கள் அதிபர் காலம் முடிஞ்சிச்சுனாவே நீங்கள் அந்த இடத்த காலி பண்ணிடணும், அடுத்த ஆளுக்கு நீங்கள் விட்டுறணும், அது தேர்தல் மீதெல்லாம் செகண்டரி கேஸ்ன்றாங்க. அவர் வந்து நகி நகின்றாரு. ஜனநாயகத்துக்கு அங்கேயே ஒரு இலக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு ஜனநாயகத்துக்கு இலக்கு என்ன தெரியுங்களா? நேற்று ஜெர்மனியில் AFD கட்சிக்கு வந்து எலான் மஸ்க் வந்து ஒரு ஆதரவு கொடுத்த உடனே மற்ற கட்சிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கண்டன குரல் கொடுக்குறாங்க எலான் மஸ்க்கு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அது எப்படி நீங்கள் ஜெர்மனியில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் ஜெயிக்கும், அது வந்தால் தான் ஜெர்மனியை காப்பாற்ற முடியும்னு எங்கிருந்தோ நீங்கள் வந்து இங்கே கருத்து சொல்லலாம், ஓஹோ அப்படின்ற அளவுக்கான பெரிய கேள்வி கணைகளை வந்து தொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, சமீபத்தில் கொஞ்சம் அதாவது அமெரிக்காவுடைய ஊடகங்களே வந்து ஃபார் ரைட் விங் வந்து பெரிய அளவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இங்கே ஜனநாயகம் மலரும்னு சொல்லப்படுகிற இந்த நாடுகள் எக்ஸ் தளத்தை வந்து பெரிய அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் சொல்கிற செய்தியை தான் வெளியிடணும், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த செய்தியை மட்டும்தான், இந்த தேவையில்லாத செய்திகள்லாம் வெளியே வருதுன்னு சொல்லிட்டு வந்து ஃபைன் போட விரும்புகிறாங்க.
ஃபைன் மட்டும் இல்லை, நீங்கள் முடிஞ்சால் நாங்கள் வந்து தடையே விதிக்கலாம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ஜனநாயகத்துக்கு வந்து சோதனைங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ இந்தியாவிலேயோ இல்லை மற்ற எந்த நாட்டிலையோ வந்து நாங்கள் எக்ஸ் தளத்தை வந்து முழுமையாக முடக்கிறோம், வேணால் பயன்படுத்தக்கூடாது, இது வந்து ஜனநாயகத்துக்கு பெரிய சோதனையாக இருக்கிறது, ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுதுன்னு நம்ம இப்போ இந்தியாவே எடுத்துக்கலாம், எக்ஸ் தளமே வேண்டாம் அப்படின்னா என்ன நடக்கும் நீங்களே சொல்லுங்கள். எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் இருக்கும், எல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, கருத்து சுதந்திரம் வந்து நசுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறதுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓடி வந்து பொருளாதார தடை விதிப்பாங்களா, விதிக்க மாட்டாங்களா? ஆனால் இப்போ அவங்களே அதே பிரச்சனை தான் சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம எங்கே பேச வந்தோம்? ஐரோப்பாவில் குறிப்பாக ரொமானியாவை பேச வந்தோம். ரொமானியாவுக்கு முன்னாடி ராபர்ட் ஃபைகோ அவர்கள் போகிறத பற்றி பேசியிருந்தோம்ல. இருந்தாலும் நம்ம ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் மட்டும் ரஷ்யா பக்கம் சாயிற மாதிரிலாம் இல்லை, நிலைமை மாறிடும். ஏன்னா இன்னொரு ஆர்டிகல் நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முத முதல்ல ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயிலை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ ஓவரால் சார்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 16.5 மில்லியன் டன் LNG வந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க ரஷ்யா கிட்டேருந்து மறைமுகமாக. அதே 2022 2023 குறைவாக தான் பண்ணியிருக்காங்க. அதாவது 15.21 15.18 மில்லியன் டன் தான் வாங்கினாங்க. ஆனால் இப்போ 2024 16.5 மில்லியன் டன் வாங்குறாங்க. இன்னும் அடுத்து 2025 இது டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரம்ப்போட எஃபெக்ட் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் மட்டும் மாறுற காலம் இல்லை, இன்னும் நிறைய மாற வேண்டிய காலம். 2025 ஐரோப்பா பிரகாசமாக ரஷ்யா பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதை சொல்ல வந்து தான் இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டேன். பாவம் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு மாதிரி விஷயத்துக்கு வாப்பா சும்மா வள வளன்னு சொல்லாதன்ற அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகிருப்பீங்க. அந்த அளவுக்கான சம்பவத்தை சொல்வதற்காக தான் வந்தேன் நான். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, தென்கொரியா உளவுத்துறை வந்து பயங்கரமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது வடகொரியாக்குள்ளேயே போயிட்டு அப்படியே பைனாக்குலர் வச்சு ஒரு புல் ஒரு தரைக்கடியில் இந்த புல்லெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் அப்படியே படுத்திருந்து இப்படி உளவு பார்த்துருக்குறாங்க. அந்த உளவு தகவல் பார்த்ததில் வடகொரியாவுடைய வீரர்கள் மறுபடியும் ஆயிரக்கணக்கான பேரை வந்து அங்கே அனுப்புவதற்கான பழைய திட்டங்களை வந்து தீட்டியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, மேற்கொண்டு ஆயுதங்களையும் வந்து என்னென்னலாம் அனுப்ப முடியுன்றதுக்கான பழைய திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் வந்து அதாவது உக்ரைனை அடிப்பதற்காக ரஷ்யாவுக்கு அனுப்ப போகிறாங்கன்றதை உற்று நோக்கி கண்டுபிடிச்சிருக்காங்க தென்கொரியாவுடைய உளவுத்துறை. இருந்தாலும் தென்கொரியாவே அங்கே சம்பவம் ரொம்ப மோசமாக இருக்கும்போது யார் ஆச்சு எங்கே இருக்க போகுதுன்னு தெரியாதனால சரி ஏதோ இந்த பிட்டை போட்டு விடலாம், உக்ரைன் அந்த பக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோனுடைய நிறைவு பகுதியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். சாடு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய சாடுன்ற பகுதியிலிருந்து பிரான்ஸுடைய முழுமையான படைகள் வெளியேறி கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் ரீசெண்டாக இனியோடு அவங்க முடிஞ்சதாங்க. அதாவது பிரான்ஸுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பிரிக்காவில் குறைந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, சிரியாவில் இருக்கக்கூடிய பஷர் அல் அசாத் இருக்கிறார் இல்லையா? பஷர் அல் அசாத் அவர்கள் இப்போ மாஸ்கோவில் இருக்காங்க. மாஸ்கோவில் இருக்கிறனால அவங்களுடைய ஒய்ஃப், பஷர் அல் அசாத்னுடைய ஒய்ஃப் அசாமா அல் அசாத் அவர்கள் வந்து அங்கே அவங்க ஆக்சுவலாக பேசிக்காக அவங்க யூகேல பிறந்து வளர்ந்தவங்க. 1975இல் சிரியானுடைய பேரண்ட்ஸ் யூகேல இருந்திருக்காங்க. அவங்க படித்ததும் பார்த்தீங்க அப்படின்னா French literature in King College லண்டனில் படிச்சிருக்காங்க. மீதி வளர்ந்தது எல்லாமே லண்டன் தான். பஷர் அல் அசாத் அவர்களை மேரேட் பண்ணது 2000ஆவது வருஷத்தில் வந்து மேரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க மாஸ்கோடைய லைஃப் பிடிக்கல, வாங்க நம்ம யூகேவுக்கு போகலான்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அவர் வந்து ஏற்றுக்கல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்களே பாருங்கள். நிறைய ஊடகங்கள் இங்கே NDTV, Times of India, India Today, நிறைய ஊடகங்கள் இதை பற்றி வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த நியூஸை நான் திடீர்னு இப்போ அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியுது, இல்லை இதுவுமே ஃபேக் நியூஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. பஷர் அல் அசாத் அவங்களோட ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் அப்படிலாம் ஃபைல் பண்ணல, இது வந்து ஃபேக் நியூஸை வந்து உண்மை நம்பி பரப்பிட்டு இருக்காங்கன்றாங்க. முழுமையான தகவல் தெரியல. நீங்கள் கூட மேபி ஃப்ளாஷ் நியூஸில் பார்த்துருப்பீங்க, டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் டைவர்ஸ் என்ன அப்ளை பண்ணலன்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை எல்லா மனிதர்களுக்கும் பதவியும் அதிகாரமும் இருக்கிறவை தான் மனைவி கிட்ட இருந்து மரியாதை கிடைக்குமோ அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் கூட திங்க் பண்ணி பார்க்கலாம் நம்ம. மேபி இது ஃபேக் நியூஸாகவே நம்ம கடந்து போகலாம். இன்னொரு விஷயம், ஃபைனலாக அந்த நியூஸை மட்டும் உங்ககிட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டு போயிடலான்னு இருக்கேன். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, குழந்தைகளோட பிறப்பு விகிதம் 1950இல் சராசரியாக ஒரு உமனுக்கு 4.9 சில்ட்ரன் பேஸில் இருந்ததான் சராசரியில். ஆனால் 2023இல் 2.3 சில்ட்ரன் தான் இருக்குன்றாங்க. இது இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் வந்து ஒன்று வரதையே பெரிய விஷயமா இருக்குன்றாங்க. உங்களுக்கு அடுத்த சார்ட்டு காட்டுறேன் பாருங்கள். 3 கலர் இருக்குது. 1950இல் ஃபர்டிலிட்டி ரேட்டு, 2020இல் அடுத்த கலரு, 2100இல் டோட்டலாகவே ஒரு ஆளுக்கு ஒன்று வரது கூட பெரிய ரிஸ்க்காக இருக்குது. அதில் குறிப்பாக சப் சஹாரா ஆப்பிரிக்கா தான் கொஞ்சம் லீடிங்கில் இருக்காங்க. சப் சஹாரா ஆப்பிரிக்கானா எங்கே இருக்குது அந்த வரைபடத்தில் காட்டுறேன் பாருங்கள். குறிப்பாக அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, இது இந்த கண்ட்ரியை தான் சப் சஹாரா ஆப்பிரிக்கான்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியா இருக்காங்கல்ல, சவுத் ஈஸ்ட் ஏசியா வந்து நம்ம 2100 வரும்போது 1.2 வரதே பெரிய விஷயன்றாங்க. தாய்லாந்து, கம்போடியா, மலேசியா, இந்தோனேசியா இதெல்லாம் வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியான்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சவுத் ஏசியா நம்ம நாடை சொல்லுவோம், இந்தியா, பாகிஸ்தான், நேபாள், பூட்டான்.
பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த நாடை வந்து சொல்லுவாங்க. இதுவுமே ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான், ஒன்று கூட டவுட்டு தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. North Africa and Middle East இருக்கு இல்லைங்களா, அவங்க North Africa and Middle East அப்படின்னும் போது நீங்கள் பார்க்குறீங்களே, மொராக்கோ, அல்ஜீரியா, மஞ்சள் கலர் இருக்கலாம், டுனீசியாவில் ஆரம்பித்து இது ஃபுல்லாக மிடில் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுமே ரிஸ்க். அதை விட ரொம்ப ஒரு மோசமான நிலைமை அமெரிக்காவும் கூட தான். Latin America and Caribbean Sea தான் வந்து இன்னும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. டோட்டலாக வந்து குறைய போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு வீடியோ பதிவோடு முடிக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ பதிவு வந்து பிரேசில்லேருந்து எடுத்தது. பாலங்கள் கட்டுவதில் வந்து பெரிய அளவுக்கு ஊழல்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் நான், ஓஹோ இது வந்து இந்தியா மட்டும் இல்லை, சமீபத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீகாரில் பெரிய பாலங்கள்லாம் அதிகமான அளவுக்கு இடிந்து விழுந்தது. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பென்சில் புயலில் நம்ம தமிழ்நாட்டில் பாலங்கள் அது கொஞ்சம் இடிஞ்சு விழுந்து, நிறைய கட்டிடங்கள் அதில் கொஞ்சம் இடிஞ்சு விழுந்தது. அப்போ நினச்சிக்கிட்டேன் நான், ஓஹோ இங்கே தான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா உலகம் முழுவதும் இதே பிரச்சனை தான் போல், லஞ்சம் லாவண்யம் திளைத்து கொண்டிருந்தால் உலகம் முழுவதும் இதே பிரச்சனை தான் போல் நான் நினச்சிக்கிட்டு பெரிய அளவுக்கான பாலங்கள் வந்து இடிந்து விழுந்திருக்கிறதுன்ற ஒரு தகவலோட ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒன்று தாங்க. நேற்று வந்து அவர் எந்த நேரத்தில் யாரை பற்றி பேசுவார்னு தெரில. எல்லாருமே எலான் மஸ்கே என்னுடைய நட்பை பற்றி பெரிய அளவுக்கு பேசுகிறீங்க. எலான் மஸ்க் வந்து பிரதமர் ஆகலை, அதனால் நான் தப்பிச்சுக்கிட்டேன். இருந்தாலும் அவர் ஏன் தெரியுமா பிரதமர் ஆகலை, அவர் பேசிக்காகவே அவர் வந்து அமெரிக்காவில் பிறக்கலை, அவர் வந்து அமெரிக்கா நாட்டுக்காரர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். நண்பனாக இருந்தாலும் சரியான நேரத்தில் இது மாதிரி திடீர் திடீர்னு பேசுவார் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்றதுக்கான மிக சிறந்த உதாரணம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். இன்றைய மாலை செய்தி இருக்குல்ல, பனாமானுடைய கால்வா, குறிப்பாக அந்த மிகப்பெரிய கால்வாய் இருக்குது, அது வந்து அமெரிக்காவுடைய கப்பலுக்கு அதிகமான வரி வாங்குறீங்க, நாங்கள் பனாமாவே பிடிக்க போகிறோம், இனிமேட்டு அது எங்களுக்கு சொந்தம், கட்டினது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த அதிர்வலையை கிளப்பியிருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, அங்கே பால்டிக் கடற்பகுதியில் இருக்கக்கூடிய கிரீன்லாந்து இருக்குல்ல, அங்கேயும் அதே பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.